நான் கேட்டேன் இல்லையா கேஎஃப்சிமா, நீங்க சொல்லுங்க.
நீங்க பண்ண வேண்டியது, நீங்க என்ன வேலை ஆனா கடைசியா
பாலானே மச்சான், என்ன மாமா பாய் சொல்லிட்ட? ஹாய் சொல்றியா பாய் சொல்றியா?
நீங்க கைப்பற்ற வேண்டியது ரெண்டு. ஒன்னு ஹெவன் ஸ்க்ரால், அதுக்கப்புறம் எர்த் ஸ்க்ரால்.
அன்ற காதல் பண்ணியது உந்த கன்னம் கிள்ளியது, அடை போதும் நிறமாறாமல் நெஞ்சில் நிற்கிறது.
ஒட்டுமொத்தமா இருபத்தி ஆறு டீம் இந்த டெஸ்ட்ல பங்கேற்க போறாங்க. அதனால இதுல பாதி டீமும் ஸ்க்ராலை கைப்பற்ற முயற்சி பண்ணுவாங்க.
பட்டு சேலைகளும் நகை நட்டு பாத்திரமும் உன் கேட்டேனே சண்டை போட்டேனே அது கண்ணில் நிற்கிறது.
அப்புறம் மிச்சம் பாதி எர்த் ஸ்க்ராலை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுவாங்க. எல்லா டீமுக்கும் இது ரெண்டுல ஒரு ஸ்க்ராலை நான் கொடுப்பேன். அப்புறம் நீங்க அதை வச்சுதான் விளையாட போறீங்க. இந்த டெஸ்ட்ல நாங்க எப்படி பாஸ் பண்றது?
ஜாதி மல்லி
உங்களோட மொத்த டீமும் சேர்ந்து ஹெவன் அப்புறம் எர்த் ஸ்க்ராலை தவற ஓட்டுறதுதான்.
தங்க வெண்ணிலா
நீங்க சொல்றத நினைச்சு பார்த்தா எங்கள பாதி பேர் ஃபெயில் ஆயிடுவோம் போலயே.
ஆசை தீரவே பேசலாம்.
அதுவும் இல்லாம அந்த ஸ்க்ரால் எல்லா டீமுக்கும் கிடைக்காது. இது சுலபமா இருக்க போகுதுன்னு நான் சொல்லவே இல்லையே.
மச்சான் ஹாய்.
ஓ, அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த டெஸ்ட் நீங்க நம்ம
ஓ ஹாய். ஆமாம் பாலண்ணா, கதை சொல்லுங்க என்று கேட்டார்கள். ஆ சொன்னேன் நான், நீ தான் கவனிக்கவே இல்லை.
உள்ள போய் சுத்தி பாருங்க.
கதை இல்லம்மா, தீராத மனத்தின் காயம். சரி அண்ணா, சரி அண்ணா. அடியன் பிரபு இரவு வணக்கம்.
எங்களை தொடர விலங்குகளும்
நலமாக நலமாக நீங்க தானே அப்படின்னு ரவியனை கேட்குறாங்க.
இதோட பேர் சர்வைவல்.
சரி நான் வருகிறேன் தம்பி என்று சொல்லிவிட்டு அவர் கிளம்பி விட்டார். அந்த நபர் நானும் இடத்தை விட்டு கிளம்பி சென்று விட்டோம். அந்த கம்பெனிக்கு சென்றவுடன் அப்பாவும் மதிய உணவை சாப்பிட்டு கொண்டிருந்தார். சரி கிஷோரண்ணா, ஒரு உண்மை சம்பவம். ஒரு பெண் தனிமையில் சென்னை வேலை தேடி சென்றால் வேலையும் கிடைத்து தங்கும் இடம் உணவு அனைத்தும் பல வசதியும் கிடைத்தது. ஓ சரி.
ஜாக்கிரதையா இருக்கணும். அதனால ஓடுகிற
வணக்கம் ரவீந்திரன் சகோ அப்படின்னு சொல்லிட்டு மாமா கூப்பிட்டுருக்காங்க. அடியன் பிரபு ஓம் நமோ நாராயண சகோ வணக்கம் அப்படின்னு கேஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. அதன் பின் அவர் கணவருக்கு தகவல் சொல்லலாம் என எண்ணிய அந்த பெண்மணி மொபைல் எடுத்து தகவல் டைப் பண்ணி அனுப்பினாள். ஆனால் ஒரு சிறு பிழை, லாஸ்ட் நம்பர் மாற்றி அனுப்பிவிட்டால். அவங்களோட வீட்டுக்கார நம்பர்னா அவங்க வந்து ஹஸ்பண்டு, my sweet heart, இதயம் அப்படி சொல்லி தானே my life my ஃபேமிலின்னு சொல்லி அவங்க சேவ் பண்ணியிருப்பாங்கல்ல. அப்புறம் எப்படி அவங்க வேற ஒரு நம்பர்ல அனுப்புவாங்க?
முதல் விஷயத்த சொல்லிடுறேன்.
அந்த மெசேஜ் சென்ற அந்த வேறு ஒரு நபரை அப்போ அப்போதான் நான் மனைவி இறுதிச் சடங்கு முடித்து வீடு திரும்பி உள்ளார். மெசேஜ் பார்த்த உடனே மயங்கினார்.
தொடர முடியாம போனாலும்
ஐயோ இதெல்லாம் பெரிய கதையா இருக்கு. ஓகே பாய், லைக் போட்டுச்சு. மிக்க சந்தோஷம் பாத்துக்குமா, மிக்க சந்தோஷம். உடனே ஹாஸ்பிட்டல் சேர்த்து என்ன ஆச்சு என விசாரித்தார். அந்த நபர் மொபைலை காமித்தார். அதில் இருந்த அந்த தகவல். ஐயோ பயமா இருக்கே. நாகராஜன் சகோ வணக்கம். சிஎஸ்என் சொல்லிக்கா ஹாய் அக்கா வாருங்கள் சகோ வணக்கம். வணக்கம் பாஸ்கரன் தங்கம் வாசாமி வணக்கம். சாப்பிட்டே சாமி. திருவாரூர் வி கே பாத்தி சகோ வணக்கம். கேஸ்மா சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. நான் இங்கு நல்லபடியாக வந்து சேர்ந்தேன். தங்கம் சாரி தங்கும் இடம் நல்லபடியாக அமைந்துள்ளது. நீங்கள் எதை நினைத்து கவலைப்பட வேண்டாம். இரண்டு நாட்களில் நீங்களும் இங்கு வருவீர்கள். மகிழ்ச்சியாக வாழ்வோம், காத்திருங்கள். அச்சோ எப்படி இருந்திருக்கும் அவருக்கு? அச்சோ செம்ம சூப்பர் ராஜாமா, எப்படி கண்டுபிடிச்சிங்க இதெல்லாம்? கன்னத்தை கிளியதா தோழி, கண் கண்ணக்குழியில் ஒரு கனவுக்கு தூக்கம் கலைந்து விடும். சார்லஸ் தோழரே, ரொம்ப நன்றி தோழரே. நீங்க எப்படி இருக்கீங்க? ஏன் live வரதுல என்னாச்சு? வேலையை பிஸி ஆயிட்டீங்களா? ஆஹ் சகோ கேஆர்சி சகோ வணக்கம் அப்படின்னு மாமா கூப்பிட்டுருக்காங்க. live ல உள்ள உறவுகள், நீங்கள் வந்த உடனே ஹரணி குழ ஹரணி குழந்தைகளுக்கு கதை சொல்லுங்கள், இல்லைன்னா அழுது விடுவார்கள் பாவம். காந்தி தங்கம்மா, இப்படிக்கு நான் உங்கள் மனைவி. செம்ம மரண மாசு. அவர் அவரு ஆடி போயிருப்பாரு நிஜமாலுமே. ஹாய் காய், வாருங்கள். வணக்கம் வணக்கம். நலமா? நல்லா இருக்கேன். யாமி இருக்க பைப்பு, நீங்க நல்லா இருக்கீங்களா? வாருங்கள் வணக்கம். வணக்கம் கேஎஸ் சொல்லியிருக்காங்க. நலம் நலமறியால் சௌக்கியமா? லைக் டன் சாப்பிட்டாச்சா? வாழ்க வளத்துடன் உங்கள் குடும்பம். ஓம் நமச்சிவாய வாழ்க. திருச்சிற்றம்பலம். ஆஹ் நலமுடன் வாழ வாழ்த்துக்கள் உங்கள் குடும்பம். ஓம் சக்தி ஓம் சக்தி சிவாய நம. நான் நலம். எல்லாரும் லைக் செய்யுங்கள். அருமை அருமை கேஎஸ் யாம் இருக்க பயமே, சாரி கேஎஸ் யாம் இருக்க பயமே. அருமை அருமை. வாங்க கண்ணன்மா உறவே வணக்கம். இனிய இரு வணக்கம் தாயே. நலம் தானே? நல்லா இருக்கேன் உறவே, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? ஆஹ் ஏதாவது சாப்பிட்டீங்களா? யூடியூப் நெட் சொல்லியிருக்காங்க. சகோ மீண்டும் எப்போதும் காமெடி வீடியோவில் உங்களை பார்ப்பது புது வருடம் வருவதற்குள் ஒரு வீடியோ பண்ணுங்க சொல்லியிருக்காங்க. ஆஹ் ஓ சரி சரி, அருமை கேஆர்சிமா. நீங்கள் பாடிய படத்தின் பெயர் ஆசை. அஜித்குமார் நடித்த திரைப்படம் மீனம்மா அந்த மாலையில் என தொடங்கும் பாடல். ஆமா முருகன், அந்த பாட்டு பாப்பாவுக்கு எப்படி பிடிக்கும்னு எனக்கு தெரியல, எனக்கும் பிடிச்சிருந்தது. எல்லாம் லைக் செய்யுங்கள். அருமை. வாழ்க்கையில் ஏழு கேள்விகள் தான். எந்த ஸ்கூல், எவ்வளவு மார்க்கு, என்ன வேலை, எப்ப கல்யாணம், எத்தனை குழந்தைங்க?